நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய Kadavul Anugraham சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேங்க. பிளேலிஸ்ட் சென்று பாருங்க, ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கு. என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி மாநாடுகள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கப்படணும், இது போல நிறைய வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா இன்னைக்கு ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, கூட்டு கிரக சேர்க்கை. கூட்டு கிரக சேர்க்கைக்கு எப்படி சார் பலன் எடுப்பது அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக நம்ம பார்க்க போறோங்க. கூட்டு கிரக சேர்க்கைன்னா ஒரு சில ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் வந்து தனுசு ராசியில இருந்தது. அடுத்தது நீங்க பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து ஆறு கிரகங்கள் வரைக்கும் ஒரே நேரத்துல மீன ராசியில கூட இருக்குது. அப்ப இது போன்று கூட்டு கிரகங்களா வந்து ஒரே ஒட்டுமொத்தமாக ஒரு ராசி கட்டத்துல வந்து குவியும் போது அந்த ஜாதகத்தினுடைய பலன் எவ்வாறாக இருக்கும், அப்ப அதுக்கு எப்படி சார் பலன் எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த தெளிவாக விளக்கமா பார்க்கிறோங்க. அதாவதுங்க, பொதுவாகவே இந்த அமைப்புல கிரகம் இங்க பாருங்க, இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு மே மாதம் அது போன்ற காலங்கள்ல இருந்தது. சூரியன் வந்து மூன்று டிகிரில இருக்காரு. சூரியன், செவ்வாய், புதன், சனி, ராகு. இங்க கேது இருக்காரு, குரு, சுக்கிரன். இங்க நம்ம லக்னம்லாம் எதுவும் போடல பொதுவாகவே. இப்ப இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் இங்க இருக்காரு. இப்ப சந்திரன் இங்க ஒரு ஆயில் நட்சத்திரம்னு வச்சீங்களேன். அப்ப எடுத்த உடனே ஆரம்பிக்கக்கூடிய தசை என்ன தசை ஆரம்பிக்கும்? புதன் தசை ஆரம்பிக்கும். இங்க புதன் எந்த நிலையில இருக்காரு அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். எல்லா எந்த எந்த கிரகத்தினோட தசை நடக்குதோ அந்த கிரகத்துக்கு மட்டும் நீங்க முக்கியத்துவம் கொடுத்தா போதும். இப்ப இந்த இடத்துல என்ன என்ன தசை நடைமுறையில வரப்போகுது? அப்ப இந்த இடத்துல ஆயுள் நட்சத்திரம்னா முதல் தசையே புதன் தசையா வரும். புதன் தசையா வரக்கூடிய அமைப்புல என்ன லக்னத்துல பிறந்திருக்காங்க அப்படிங்கறத நீங்க பார்க்கணும். இப்போ ஒருவேளை கன்னி லக்னமாகவோ அல்லது மிதுன லக்னமாக பிறந்திருக்காங்க. அப்ப லக்னாதிபதி புதன் இங்க எப்படி இருக்காருங்க? பதினாறு டிகிரில இருக்காரு. ராகு எத்தனை டிகிரில இருக்காரு? இருபத்தஞ்சு டிகிரி. அப்ப ஒன்பது டிகிரில லக்னாதிபதி இணைஞ்சிருக்காரு. பிளஸ் சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு. புதனுக்கு அஸ்தங்க தோஷம் இல்லை, ஆயினும் சனியோடய அவர் கூடியிருக்கார். சனி எத்தனை டிகிரில இருக்காரு? இருபத்தி ஒரு டிகிரில. பதினாறு டிகிரில புதன் இருக்காரு, சனி இருபத்தி ஒரு டிகிரில இருக்காரு, ராகு இருபத்தஞ்சு டிகிரில. அப்ப முழுக்க முழுக்க இந்த ராகுவுடைய பிடியில எத்தனை கிரகங்கள் இருக்கு பாருங்க. ராகு வந்து இருபத்தஞ்சு டிகிரில இருக்காரு. அப்ப சனியும் ராகுவோட பிடியில இருக்காரு, புதனும் ராகுவோட பிடியில இருக்காரு, சூரியன் மட்டும் ராகுவோட பிடியில இருந்து விலகி இருக்காரு. செவ்வாய் இருபத்தி ஒன்பது டிகிரில, செவ்வாய் இந்த இடத்துல ராகுனுடைய பிடியில இருக்காரு. செவ்வாய் இருபத்தி ஒன்பது டிகிரில இருக்காரு, ராகு. அப்ப நாலு டிகிரில செவ்வாய் ராகுவோட இணைஞ்சிருக்காரு. அப்ப இந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்? கன்னி லக்னமா இருந்தா எட்டாம் அதிபதி ராகுவோட பிடியில இருக்காருங்கிற பாயிண்ட் வரும். மிதுன லக்னமா இருந்தா ஆறாம் அதிபதி ராகுனுடைய பிடியில, அதாவது செவ்வாய். அப்ப இந்த அமைப்புல இருக்கும்போது என்ன தசை நடைமுறையில வருதுன்னு பார்க்கணும். இந்த இடத்துல ராகு தசை வருதா, பரவாயில்லை, குரு தசை வருதா பரவாயில்லை. ஆனா மற்ற இந்த இடத்துல இணைந்திருந்த கிரகங்களுடைய தசைகள் நடைமுறை வரும்போது கடுமையான போராட்டங்களை சந்திக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அப்ப இங்க இங்க நீங்க பாருங்க, சூரியன் மூணு டிகிரில இருக்காரு, ராகு எத்தனை டிகிரி? இருபத்தஞ்சு டிகிரி. அப்ப சூரியன் இருந்து ராகு, அப்ப சூரியன் விலகி இருக்கார். சூரியன் ஓரளவுக்கு ராகுனுடைய பிடியிலிருந்து விலகிட்டார். ஆயினும் அவர் சனியோடு கூடுவது என்பது அந்த இடத்துல வந்து சற்று பாவத்து தன்மையை காட்டும். ஆனா ஓரளவுக்கு விலகின தன்மை என்பது நல்ல அமைப்பு. ராகு இங்க இருபத்தஞ்சு டிகிரில இருக்காரு. ஆனா அடுத்த ராசியில நீங்க பாருங்க, சுக்கிரன் மூணு டிகிரில இருக்காரு. அப்ப இருபத்தஞ்சு டிகிரில இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனையும் பீடிச்சிருக்காரு. இருபத்தஞ்சு டிகிரில இருக்கக்கூடிய ராகு சுக்கிரனையும் பீடிச்சிருக்காரு. இப்ப இங்க ஒரு அஞ்சு, அதுல ஒரு மூணு, அஞ்சு மூணு எட்டு டிகிரில சுக்கிரனோடும் ராகு கூடியிருக்கின்றார். இது போன்ற அமைப்புல என்ன தசை நடைமுறையில வருது, அந்த லக்னத்திற்கு அவர் என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார். இந்த இடத்துல நீங்க சுபத்துவங்கிற அமைப்பை எடுக்க முடியாது. ஏன்னா குருவே இங்க பாருங்க, குருனுடைய பார்வை இந்த எந்த கிரகத்துக்கும் இல்ல. குருவே அடுத்த ராசியில தான் இருக்கார். அவரு இருபது டிகிரியில இருக்கார். ஆனா இந்த இடத்துல குரு பங்கப்படாம இருக்காருங்கிற பாயிண்ட் நம்மளுக்கு உண்டு. இருபது டிகிரில குரு இருக்காரு. அப்படிங்கிறப்ப இங்க விலகிட்டார். பெரும்பாலும் ராகு வந்து உங்களுக்கு பாருங்க, இருபத்தஞ்சு டிகிரில ராகு இருக்காரு, குரு இருபது டிகிரில இருக்காரு. அப்ப முழுக்க முழுக்க அவர் விலகிட்டார். இந்த மாரி அமைப்புல அது என்ன தசை வருது அப்படின்னு பாருங்க. உதாரணத்திற்கு இப்ப இந்த ராசி ஆயுள் நட்சத்திரம் பிறந்திருக்காங்கன்னா முதல் திசை என்ன தசை வந்துடும்? புதன் தசை வந்துடும். அப்ப புதனுடைய தசைங்கிறது இந்த இடத்துல எப்படி இருக்காரு? புதனு ஒன்பது டிகிரில ராகுவோட இருக்காரு, சுக்கிரனுடைய வீட்டுல நட்பு நிலையில இருக்காரு. புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்காங்க. அப்ப பரிவர்த்தனை பெற்றிருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பாயிண்டா வரும். பிளஸ் ராகுட்ட மிக நெருக்கமா இல்லைங்கிறதுனால இந்த இடத்துல பிறந்த காலங்கள்ல வரக்கூடிய ஒரு புதன் தசை அப்படிங்கிறது என்ன செய்யும்? உதாரணத்துக்கு ஒரு பத்து வருஷம்னா பத்து வருஷம் கொஞ்சம் கடுமையான போராட்டங்களை கொடுக்கும். பத்து வருஷம் கொஞ்சம் கடுமையான போராட்டம். அப்ப அதற்கு பிறகு அவருடைய தசை கேது தசை. கேது யாருடைய பார்வையில இருக்காரு? சூரியன், செவ்வாய், புதன், சனி இது போன்ற இடங்கள்ல இருக்காரு. ஒரு உதாரணத்துக்கு கன்னி லக்னம் நீங்க வச்சா கூட அப்ப இந்த இடத்துல கேது தசை செவ்வாயோட வீட்டுல இருக்கக்கூடிய கேது தசையும் என்ன செய்யும்? நார்மல் பலனை தான் தரும். ஆனா இந்த இடத்துல சுக்கிரன் டிகிரி அடிப்படையில கூட பாருங்க, நெருங்கி தான் இணைஞ்சிருக்காரு. சுக்கிரனை பாருங்க, ராகு இருபத்தி அஞ்சு, சுக்கிரன் எத்தனை டிகிரி? அஞ்சு மூணு எட்டு டிகிரில சுக்கிரனோட ராகு இணைஞ்சிருக்காரு. அப்ப இந்த இடத்துல சுக்கிர தசை என்ன செய்யும்? போராட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மையில தான் இருக்கு சுக்கிர தசை. சூரிய தசை இந்த இடத்துல பாருங்க, சூரியன் பன்னெண்டாம் அதிபதி ஒன்பதுல இருக்காரு. ஆனா ராகுனுடைய பிடியிலிருந்து விலகி இருக்காரு. ஆனாலும் அந்த இடத்துல சனி இருக்குது, கொஞ்சம் கடுமையான பாவத்தம். அப்ப இது போன்ற அமைப்புல நீங்க பார்க்கும்போது என்ன தசை நடைமுறையில வருது அப்படின்னு பாருங்க. மிக முக்கியமா லக்னாதிபதி அட்டமாதிபதியாக அவர் இருந்து பாவத்தம் அடைந்திருந்தால் அந்த காலகட்டம் இதுல ராகுவோடு மிக நெருக்கமாக செவ்வாய் செவ்வாய் கூடி செவ்வாயுடைய தசை நடைமுறையில வருதா அந்த பாயிண்ட் வரணும் நீங்க. ஆனா இந்த இடத்துல புதன் தசை, கேது தசை, சுக்கிர தசை, சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. அப்ப செவ்வாய் தசை கொஞ்சம் லேட்டா தான் வருது. அப்ப லேட்டா செவ்வாய் தசை வருவதும் பிரச்சனையை தராது.
அப்ப எந்த எத்தனை டிகிரில அது இணைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. டிகிரி அடிப்படையில விலகி இருக்கு சார். ஒருவேளை இந்த இடத்துல இருந்து இந்த சந்திரன் இங்க இருக்காருன்னு வச்சுங்க, கேது விட்டு கிரகணம் படாம விலகி இருக்கு விலகி இருக்கக்கூடிய தன்மையில இந்த சந்திரனுடைய ஒளி மட்டும் இங்க கிடைக்கும் போது அனைத்து கிரகமே சுபத்துவம் அடையக்கூடிய தன்மை ஏற்படுத்திடும். இந்த சந்திரன் விலகி இங்க வராருன்னு வச்சுங்களேன். ஆனா அவர் கேதுவோட நெருங்கி கூடிடக்கூடாது. சந்திர அதியோகம் என்பது எந்தெந்த கிரகத்துக்கு இங்க உண்டு? புதனுக்கு சந்திராதியம் உண்டு, ஆனா மற்ற கிரகத்திற்கு சந்திராதியோகம் கிடைக்காது. சந்திரன் ஒருவேளை இங்க இருந்து பார்த்தாருன்னா ஆறு ஏழு எட்டாம் இடங்கள் புதனுக்கு மட்டும் சந்திராதியோகம் கிடைக்கும். அதே போல மற்ற கிரகங்களுக்கு கிடைக்காது. அப்ப கேதுவிட்டு இருந்து டிகிரி அடிப்படையில் சற்று விலகி இந்த இடத்துல பௌர்ணமி சந்திரன் நீச்சல் நிலை என்றால் அவர் என்ன என்ன அமைப்பில் எடுக்கணும்? பௌர்ணமி நிலையில இருந்தாரு, ஒளி பொருந்த நிலையில இருந்தாருன்னா அவர் பாதிப்பை தரமாட்டார். ஆனாலும் கேது இங்க இருக்காருல்ல, அப்ப இந்த இடத்துல சந்திரன் வரும்போது மிக நெருக்கமாக இல்லாம மேக்சிமம் டிகிரி அவர் விலகி இருக்காரு. உதாரணத்துக்கு ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு டிகிரி விலகி இருந்து அவர் வந்து இங்க பார்க்கிறார் அப்படின்னா இந்த இடத்துல அனைத்து கிரகமும் சுபத்துவம் அடையும், சுபத்துவம் அடையும், விதிவிலக்காக வரும். அப்ப இது போன்ற கால இந்த இது போன்ற அமைப்புல இருக்கும்போது இந்த தசைகளை என்ன செய்ய நினைக்கிறீங்க? சற்று போராட்டங்களை கொடுத்தே தீரக்கூடிய தன்மையில வந்துடும். அப்ப என்ன தசை நடக்குது இங்க பாருங்க. குரு இருபது டிகிரி விலகி இருக்காரு. இந்த இடத்துல குரு தசை நடக்குதா? பிரச்சனை தராது. ஏன்னா குரு இங்க ராகுனுடைய பிடியிலிருந்து விலகிட்டாரு. இந்த பிளஸ் இது லக்னாதிபதி தன்மைக்கு நீங்க வரணும். ஒருவேளை தனுசு லக்னமா இருக்காங்க, லக்னாதிபதி குருவே ஏழாம் இடத்துல இருக்காரு, லக்னத்தை பார்க்கின்றார், வலுவாக இருக்கின்றாருங்கிற பாயிண்ட் இங்க வந்துடும். இந்த இடத்துல சந்திரன் பாருங்க, வளபெரிய சந்திரனா இருக்காரு, எட்டாம் இடம் சுபத்துவமா இருக்கு. அப்ப அந்த லக்னத்தினுடைய தன்மைக்கு நீங்க வந்துடணும். ஒருவேளை ரிஷப லக்னமா இருக்கு, ரெண்டாம் இடத்துல குரு இருக்காரு, எட்டாம் இடத்தை பார்க்கிறார், ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப ஆயுள் நல்ல அமைப்பு கொடுப்பார். தசைகள் இது போன்ற அமைப்புல ராகுவோடு மிக நெருக்கமாக கூடி, ராகுவோடு எந்த கிரகங்கள்லாம் நெருக்கமாக கூடி இருக்கோ அதனுடைய தசைகள் நடைமுறையில வரும்போது கண்டிப்பாக அங்க என்ன செய்வாருங்க, போராட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மைகளை ஏற்படுத்துவார். கூட்டு கிரக சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்க எப்படி பலன் எடுக்கணும், எத்தனை டிகிரில இணைஞ்சிருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். எத்தனை டிகிரி மிக நெருக்கமாக இணைஞ்சிருக்கா, அப்ப தசை நடத்தக்கூடியவர் யாரு அப்படின்னு பார்க்கணும், என்ன ஆதிபத்தியம் வைக்கின்றார்னு பார்க்கணும், அவர் என்ன காரகத்துவம் வழங்க இருக்கின்றார் அப்படிங்கிற பார்க்கணும். அப்ப அந்த ஒவ்வொரு தசையிலையும் தான் அந்த பிரச்சனைகள் தருமே ஒழிய ஒட்டுமொத்தமா கிரகம் சேர்ந்திருக்குங்கிறதுல பிரச்சனை கிடையாது. என்ன தசை நடைமுறையில வருது அப்படிங்கிறதுக்கு நீங்க மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். டிகிரி அடிப்படையில விலகி இருக்குன்னா பிரச்சனை கிடையாதுங்க. இங்க பாருங்க, சூரியன் மூணு டிகிரில இருக்காரு, ராகு இருபத்தஞ்சு டிகிரில இருக்காரு. அப்ப எவ்வளவு டிகிரி விலகி இருக்காரு? சூரியன் மூணு டிகிரில இருக்காரு, சனி இருபத்தி ஒரு டிகிரில இருக்காரு. அப்ப எத்தனை டிகிரி விலகி இருக்காரு? அப்ப பாவத்துவம் தரக்கூடிய கிரகங்கள் சற்று விலகி இருப்பது சூரியனுடைய பாதிப்பை தராது. அப்ப இந்த இடத்துல சுபத்துவமான கிரகமாக, அதாவது சுபகிரகமாக இருந்தாலும் மிக நெருக்கமான நிலையில போகும்போது அதனுடைய தசாகாலங்கள்ல பாதிப்புகளை கஷ்டங்களை அவர் தரவே செய்வார் அப்படிங்கிற பாயிண்ட்க்கு நம்ம வந்து கூட்டுகிற சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் என்ன தசை நடைமுறையில போகுதுன்னு பார்க்கணும், அந்த லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் வைக்குன்னு பார்க்கணும், அது மிக நெருக்கமாக கூடியிருக்கா அல்லது டிகிரி அடிப்படையில் விலகி இருக்கா அல்லது அதுவே சுபத்துவம் அடைந்திருக்கா அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்க வரணும். இந்த இடத்துல சந்திர அதியோகம் கிடைக்குது, இங்கே சந்திரன் டிகிரி அடிப்படையில் விலகி பார்க்கிறாரு அப்படின்னா இந்த கிரகம் அனைத்துமே சுபத்துவம் அடையும். அப்ப அந்த பாயிண்ட்டுக்கு நீங்க வந்து வரக்கூடிய தன்மைகள் வருங்க. இது இது போன்ற இன்னும் பல ஜோதிட தகவல்கள் தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல கொடுப்போங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.